அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 31/1/2025, ஜனவரி மாதம் 31ஆம் தேதி, குரோதி வருடம் தமிழ் மாதம் தை 18ஆம் நாள், இன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் ஊழ், குறள் 376. பரியினும் ஆகாவாம் பாலல்ல உய்த்து சொரியினும் போகாதம. தெளிவுரை: ஊழால் தமக்கு சொந்தமல்லாத பொருள்கள் வருந்தி காப்பாற்றினாலும் நில்லாமல் போய்விடும். தமக்கு உரியவை கொண்டு போய் சொரிந்தாலும் போகா. இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று குழந்தை பிறப்பு, குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். உங்கள் அப்பா வழி பெரியோர்களின் ஆதரவு பெருகும். அனைவரும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். இன்று நெடு நாட்களாக எதிர்பார்த்து இருந்த வராத பணம் இன்று வரும். பெண் தோழிகள் வழியாக தேவையற்ற அவப்பெயர்களையும் மன உளைச்சலையும் சந்திக்க நேரும், கவனம் வேண்டும். இன்று சிலர் திடீரென குடும்பத்தை மீறிய திருமணம் செய்து கொள்வார்கள் அல்லது அப்படி திருமணம் செய்து கொள்ள திட்டமிடுவார்கள். குடும்பத்தில் நடக்கின்ற பிரச்சனையை பார்க்கும்போது யாரோ மருந்து மாயம்தான் வைத்து விட்டார்களோ என்ற உணர்வு இருக்கும் மனதிற்கு. பலவிதமான நம்பிக்கை துரோகங்களை சந்திக்க நேரும் என்று அதிலும் உதவி செய்ய போய் கெட்ட பெயர் மற்றும் சங்கடங்களை ஏற்படுத்தி கொள்வீர்கள். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் கர்ப்பப்பை மற்றும் சிறுநீரகம் சார்ந்த மருத்துவ ஆலோசனை தேவைப்படும். இன்று கடன், வழக்குகள் மற்றும் தொழிலில் பார்ட்னர்ஷிப் வழியாக துரோகங்கள் இந்த மாதிரியாக கடந்து வர வேண்டிய சூழல் உண்டாகும். பங்குச்சந்தைகளில் பணத்தை இழப்பது நடக்கும். வேலை செய்யும் இடங்களில் எல்லா விஷயங்களையும் ஓரளவுக்கு தெரிந்து வைத்து இருப்பதால் அனைத்து வேலைகளையும் இழுத்து போட்டுக்கொண்டு செய்யும் குணம் இன்றும் உங்களை விட்டு போவதாக இல்லை. இதில் பஞ்சாயத்துகளில் நடுநிலைமையில் ஆர்வம் காட்டுவது வேறு உங்கள் தன்மையாக இருக்கும் இன்றும். ஆனாலும் இன்று அதிகம் தனிமையை விரும்புவீர்கள். பத்திரப்படுத்தி வைத்து இருக்கும் அரிய நூல்கள், பொக்கிஷங்கள், குடும்ப தொழில் கருவிகள் இவற்றை பார்த்து அதன் மூலம் நிம்மதியும் பெருமையும் அடைவீர்கள் என்று. இன்று நீங்கள் முருகன் கோயில், பற்றை, கிரவுண்ட், ஹார்ட்வேர் கடைகள், சமையல் கூடம், பாபா கோயில், அடிக்கடி விபத்து நடக்கும் இடம், பட்டாசு தொழிற்சாலை மற்றும் பட்டாசு கடை, நெருப்புள்ள பகுதி இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று வெற்றி செந்தில், குமரன், முருகன், சண்முகம், திலகம், மங்களம், ஆஞ்சநேய, வைத்திய, பிரணவ், சரவணன், பரத், விக்ரம், சதீஷ், தினேஷ், முத்துமணி, இந்திராணி, அழகேசன் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் வெள்ளை பூசணி, பாகற்காய், கோவைக்காய், சுண்டல் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று ப்ளூ மற்றும் சிவப்பு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.